எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் இரண்டாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு எண்ணும் எழுத்தும் formative assessment B assessment 1, அதாவது FABக்கான முதலாவது மதிப்பீடை TNSED school செயலியில் எவ்வாறு மேற்கொள்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம்.
நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். இங்கு தேடும் இடத்துல TNSED schools அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது TNSED school செயலி உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த செயலியில் இந்த இடத்துல உங்களுக்கு அப்டேட் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த செயலியை நான் ஏற்கனவே அப்டேட் பண்ணதுனால இந்த இடத்துல எனக்கு ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது.
இப்போ இந்த செயலியை அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இந்த செயலியை விட்டு வெளியே வந்துருங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் TNSED school செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள்.
இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய 8 இலக்க எமிஸ் அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசி எண்ணில் முதல் 4 இலக்க எண் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இதை பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இந்த அறிவிப்பு இந்த பக்கத்தை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறியை அழுத்துங்க. அந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். இதில் எண்ணும் எழுத்தும் அதை தேர்ந்தெடுங்க. இங்கு முதலாவதாக கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அதை தேர்ந்தெடுங்க. இங்கு செலக்ட் கிளாஸ் டைப் அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் ஒரு வகுப்பு கற்பிக்கிறீங்க அப்படின்னா மோனோகிரேட், ஒன்றுக்கு மேற்பட்ட வகுப்புகள் கற்பிக்கிறீங்க அப்படின்னா மல்டிகிரேட் அதை தேர்வு செய்யணும். இப்போ நான் ஒரு வகுப்பு, அதனால் மோனோகிரேட் தேர்வு செஞ்சுக்கிறேன். அடுத்து செலக்ட் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்கள் என்ன மொழி வாயிலாக கற்பிக்கிறீங்களோ அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இப்போ நான் இங்கிலீஷ் மீடியம், அதனால் நான் இங்கிலீஷ் அப்படின்றத தேர்வு செஞ்சுக்கிறேன். அடுத்து செலக்ட் கிளாஸ், இப்போ நீங்கள் உங்களுடைய வகுப்பை தேர்ந்தெடுங்க. அதுக்கு அடுத்தது செலக்ட் செக்ஷன் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் கீழ்நோக்கு குறி இருக்கும், அதை அழுத்துங்க. உங்களுடைய வகுப்பிற்கான பிரிவை தேர்ந்தெடுத்துக்கங்க. இப்போ ஓகே அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து செலக்ட் சப்ஜெக்ட்ஸ், இப்போ 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ் இந்த 3 பாடங்களை தேர்வு செஞ்சுக்கணும். இப்போ 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு ஆசிரியர்கள் Tamil, English, mathematics, science, social science இந்த 5 பாடங்களை தேர்வு செஞ்சுக்கணும். இதுபோன்று அனைத்து விவரங்களையும் தேர்வு செய்த பின்பு இறுதியாக கீழே நீல வண்ண சேவ் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போது கீழே பச்சை வண்ணத்தில் கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இங்கு ஐந்தாவதாக ஃபார்மேட்டிவ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் ஃபார்மேட்டிவ் பி அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க.
இதில் செலக்ட் டேர்ம் அப்படின்னு இருக்கும். அந்த கீழ்நோக்கு குறியை அழுத்துங்க. இதில் டேர்ம் 1 அப்படின்னு தேர்ந்தெடுத்துட்டு ஓகே கொடுங்க. அடுத்து செலக்ட் மந்த், அந்த கீழ்நோக்கு குறியை அழுத்துங்க. ஜூலை என்பதை தேர்வு செஞ்சுட்டு ஓகே கொடுங்க. அடுத்து assessment 1 அப்படின்னு நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு மதிப்பிடப்பட வேண்டிய பாடங்கள் உங்களுக்கு காட்டப்படும். இதில் தமிழ் அப்படின்றத நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். இங்கு நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்கள் பெயர்கள் காட்டப்படும். ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல not assessed அப்படின்னு காட்டப்படும். அதாவது அந்த மாணவருக்கு அசஸ்மெண்ட் மேற்கொள்ளலை அப்படின்றதுனால not assessed அப்படின்னு அந்த இடத்துல காட்டப்படுது. அடுத்து அசஸ்மெண்ட்டை ஆரம்பிப்பதற்கு கீழே நீல வண்ண ஸ்டார்ட் அசஸ்மெண்ட் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு இதுபோன்று கேள்விகள் காட்டப்படும். இந்த கேள்விகளுக்கான பதில்களை மாணவர்களை தேர்வு செய்ய சொல்லணும். மாணவர்கள் இந்த கேள்விக்கான பதில்களை தேர்வு செய்த பின்பு இறுதியாக கீழே நீல வண்ண சப்மிட் ஆன்சர் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போது கீழே பச்சை வண்ணத்தில் அசஸ்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதுபோன்று சில நேரத்தில் அசஸ்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படாது. இப்போ அந்த மாணவர்களுக்கு அசஸ்மெண்ட் ஆயிடுச்சா என்பதை பார்ப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்திங்கன்னா இது போல் முதல் பக்கத்துக்கு வந்துடும். இந்த பக்கத்தில் அந்த மாணவர்களுக்கு நேராக ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல பச்சை வண்ணத்தில் அசஸ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்பட்டுச்சு அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு அசஸ்மெண்ட் வெற்றிகரமாக செய்யப்பட்டுள்ளது என்பது அர்த்தம். சில மாணவர்களுக்கு இந்த கேள்வியை படிப்பதற்கு சிரமமாக இருந்தால் அந்த கேள்வியை ஒரு முறை அழுத்தினீங்க அப்படின்னா இது போன்று பெரிதாக காட்டப்படும். இப்பொழுது அந்த மாணவர்களை படிக்கச் சொல்லி மதிப்பீடை மேற்கொள்ளலாம். இந்த மதிப்பீடை மேற்கொள்ளும் பொழுது சில மாணவர்கள் அன்றைய தினம் வரலை அப்படின்னா மேலே சிவப்பு வண்ணத்தில் ஸ்கிப் டு நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆப்சன்ட் டுடே, லாங் ஆப்சன்ட் அப்படின்னு இருக்கும். இப்போ அந்த மாணவர் ஏன் வரல அப்படின்ற காரணத்தை தேர்வு செஞ்சுட்டு கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அடுத்த மாணவர்கள் பெயர்கள் காட்டப்படும். இப்போ அந்த மாணவர்களுக்கு நீங்கள் மதிப்பீடை தொடர்ச்சியாக மேற்கொள்ளலாம். இப்போ வராத மாணவர்களுக்கு நம்ம ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அதை உறுதிப்படுத்துவதற்கு மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்துங்க. இப்போ இதுபோல் முதல் பக்கத்துக்கு உங்களுக்கு வந்துடும். இங்கு அந்த மாணவர்களுக்கு நேராக ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல ஆப்ஷன் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து இந்த மாணவர் என்றைக்கு பள்ளிக்கு வராரோ அன்றைய தினம் இந்த மதிப்பீடை மேற்கொள்வதற்கு அந்த மாணவருக்கு நேராக உள்ள எடிட் அப்படின்ற ஒரு காலத்தில் ஒரு பென்சில் குறியீடு காட்டப்படும். அந்த பென்சில் குறியீடை அழுத்தினீங்க அப்படின்னா அவர்களுக்கு மதிப்பீடு பக்கம் காண்பிக்கப்படும். அதிலிருந்து அந்த மாணவர்களுக்கு இந்த மதிப்பீடை நீங்கள் மேற்கொள்ளலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல நீங்கள் தேர்வு செய்த வகுப்பு மற்றும் பாடத்திற்குரிய FAAB assessment 1ற்கான மதிப்பீடை அனைத்து மாணவர்களுக்கும் மேற்கொண்டுக்கங்க. நண்பர்களே, இந்த அசஸ்மெண்ட் ஆனது வருகின்ற ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்குள் முடிக்கப்பட வேண்டும். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.